உங்களுக்கு சுகர் இருக்குதா? அப்போ இந்த பழத்தை கண்டிப்பா சாப்பிடுங்க. சுகர் விர்ருன்னு காணாம போயிடும். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் குறிப்பிட்ட பழங்களை, காய்கறிகளை சாப்பிடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஆனால் இதில் ஒரு பழம் மட்டும் சர்க்கரை நோயாளிகள் அச்சமின்றி சாப்பிடலாம். காட்டுப்பலா அல்லது அயனி பழம் என்று அழைக்கப்படும் ஒரு வகை பழம் இயற்கையாக காடுகளில் வளர்கின்றது. வழக்கமான பலா வகைக்கு மாறுபட்ட ஒரு வகையாக இது உள்ளது. பொதுவாக இது சிறியதாக காணப்படும். இது கொரகொரப்பாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் காணப்படுகின்றது. பெரும்பாலும் அயனி பழம் முதிராத நிலையில், அதாவது காய்ச்சல் நிலையில் உணவாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த வகையான பலா சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் ஏற்றது என்று பல ஆய்வுகள் கூறுகின்றனர். இந்த காட்டு பலா தரும் முக்கிய நன்மைகளில் ஒன்று இதன் குறைந்த கிளைசமிக் குறியீடு ஆகும். இதன் காரணமாக இது செரிமானத்தை மெதுவாக்கி இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை திடீரென அதிகரிக்காமல் பாதுகாக்கிறது. இது இன்சுலின் சமநிலையை மேம்படுத்துகின்றது. ரெசிடென்ட் டார்ச் எனப்படும் ஒரு தன்மையை கொண்டிருப்பதால் உடலுக்கு நன்மை தருகின்றது. உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகின்றது மற்றும் நீண்ட கால டயபெட்டிஸ் மேலாண்மைக்கும் பலன் அளிக்கின்றது. மேலும் காட்டுப்பலா வகை வைட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் பல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கொண்டிருப்பதால் இதன் சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் பான்கிரியாஸ் மற்றும் கல்லீரல் ஆகியவற்றின் செயல்திறனை பாதுகாக்கவும் உதவுகின்றன. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை நேர்த்தியாக கட்டுப்படுத்தும் இயற்கை மருந்தாக செயல்படுகின்றது. ஆனால் இங்கு முக்கியமான எச்சரிக்கையாக குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், இது பழுத்த பலாப்பழம் இல்லை என்பதுதான். நன்கு பழுத்த பலாவில் இயற்கையாகவே அதிகம் சர்க்கரை இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரையை விரைவாக உயர்த்தும். எனவே சர்க்கரை நோயாளிகள் காட்டு பலா பழத்தை உணவில் சேர்ப்பது அவசியம். இந்த பழத்தை பல்வேறு சைவ உணவுகளாக பொரியல், குழம்பு, அவியல், சாலட் அல்லது இதை வைத்து மாவு தயாரித்து சப்பாத்தி, தோசை போன்ற வகைகளில் சேர்த்துக் கொள்ளலாம். குறிப்பாக சமீபத்திய பல ஆய்வுகள் பழா மாவை தினமும் உணவுகளில் பயன்படுத்துவது உடலில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பழம் ஒரு இயற்கை சத்து பொருள் மட்டுமல்ல, சரியான முறையில் சமைத்து தினசரி உணவில் மிதமான அளவில் சேர்த்துவிட்டால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் நல்ல துணை உணவாக இருக்கக்கூடும். உங்கள் உடல்நிலையில் ஏற்படும் மாற்றங்களை கவனித்து தேவையான முன்னெச்சரிக்கையுடன் இதனை உபயோகிப்பது மிகவும் முக்கியம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் மருத்துவரின் ஆலோசனையை கேட்டு பயனடையலாம். பொதுவாக இனிப்புச் சுவை மிக்க பழங்களை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடாமல் தவிர்க்க வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுறுத்துகின்றனர். அதேபோல் குறிப்பிட்ட நிறம் கொண்ட பழங்களை, கிழங்குகளை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது என்கின்றனர். அதேபோல் அரிசி குறிப்பாக தவிர்க்க அறிவுறுத்தப்படுகின்றது. அதே நேரத்தில் காட்டு பலா எனப்படும் அயனி பழத்தை பழுக்காத நிலையில் சாப்பிடுவது, அதை மாவாக உணவில் எடுத்துக்கொள்வது சர்க்கரை நோயாளிகளின் சர்க்கரை அளவை குறைத்து உடல் நலத்தை ஆரோக்கியப்படுத்தும் என்று கூறப்படுகின்றது.